நான் வெளியில் விசாரிச்சப்போ இது ஒரு லட்சம் வரைக்கும் போகும்னு சொன்னாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் ஆசைப்படலை. நீங்கள் ஒரு அறுபதாயிரம் கொடுங்க போதும் என்றான் அந்த இளைஞன். அந்த சிலையின் அருகே சென்ற ஹரிஷ் அதை நன்றாக உற்று பார்த்தான். அது உண்மையிலேயே பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட சிலை போலதான் தோன்றியது. இதற்கு முன்பு ஹரிஷின் கணிப்புகள் எல்லாம் சரியாக இருப்பதை பார்த்திருந்த பக்கத்து கடைக்காரர்கள் இந்த முறை அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை பார்க்க ஆர்வமாக இருந்தார்கள். ஹரிஷ், இந்த சிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அக்ஷரா கேட்கவும், அநேகமாக இது சிக்ஸ்டீன்த் செஞ்சுரியை சேர்ந்ததாக இருக்கும்னு தோணுது. இங்கே பார்த்தீங்களா, இடையில யாரோ இதை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. கரெக்டாக சொல்லணுன்னா ஆயிரத்தி அறநூறாவது வருஷத்தை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன் சொன்ன ஹரிஷ் அந்த இளைஞனிடம் திரும்பி, இதுக்கு என்ன ரேட் சொன்னீங்க என்று கேட்டான். அதான் முன்னாடியே சொன்னேனே, அறுபதாயிரம் ரூபா. இன்னும் எத்தனை பேர் தான் இதே கொஸ்டினை கேட்பீங்க? அவனுடைய குரலில் லேசாக எரிச்சல் தெரிந்தது. சரி, நான் இதை வாங்கிக்கிறேன் ஹரிஷ் பட்டென்று சொல்ல அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். நான் இவ்வளோ நேரம் இதை ஃபேக்கு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்போ நிஜமாவே இது ஒரிஜினல் தானா? ஒரு கடைக்காரர் ஆச்சரியத்துடன் வாய்விட்டு சொன்னார். ஆனால் அக்ஷரா இன்னும் யோசனையுடன் தான் அந்த சிலையை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அந்த சிலையில் ஏதோ ஒன்று தப்பாக இருப்பதாக தோன்றியது. ஆனால் அது எது என்றுதான் தெரியவில்லை. அப்போது திடீரென்று சந்தனா ஹரீஷின் சட்டையை பிடித்து இழுத்தாள். உனக்கு இந்த பழங்கால பொருள் பற்றிலாம் என்ன தெரியும்? எதுக்கும் கவனமாறு என்று கூறினாள். அங்கிருந்த பழங்கால பொருட்களை பற்றி சந்தனாவிற்கு எதுவும் தெரியாதென்றாலும் பின்னால் கடைக்காரர்கள் பேசிக்கொண்டிருந்தது அவள் காதில் விழுந்தது. அது அவளை பதட்டப்படுத்தியது. ஏற்கனவே நகைக்கடையில் ஹரீஷ் செய்ததற்கான விளக்கமே இதுவரை அவளுக்கு கிடைக்கவில்லை. இப்போது இங்கு நடப்பதெல்லாம் பார்க்க அவளுக்கு ஒரு மாதிரி இருந்தது. கவலைப்படாத சந்தனா, நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும் ஹரீஷ் அவளிடம் மெதுவாகச் சொன்னான். இந்த கடைக்குள் நுழைந்தவுடனே ஹரீஷிடம் வந்திருந்த மாற்றத்தை சந்தனா கவனித்திருந்தாள். எப்போதும் அவளிடம் விளையாட்டுத்தனமாக இருக்கும் அவனுடைய முகம் இப்போது சீரியஸாக மாறியிருந்தது. இரண்டு வருடங்களாக பெரிதாக எந்த உணர்வையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் விட்டேத்தியாக வாழ்ந்த ஹரிஷா இது என்று அவளுக்கு தோன்றியது. அவள் மீது பொழியும் காதல், அவளுடைய குடும்பத்தினர் அவமானப்படுத்தும் பொழுது வெளிப்படுத்தும் கோபம், இதோ இப்போது அவன் காட்டும் தீவிர முகம் என்று இந்த சில மாதங்களில் அவன் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக அவளை ஆச்சரியப்படுத்தினான். இருந்தாலும் இந்த பழங்கால பொருட்கள் விஷயத்தில் ஹரிஷுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்த சந்தனா, இங்க இருக்கிற எல்லாரும் அதை ஃபேக்குன்னு சொல்றாங்க, எதுக்கும் நீ கொஞ்சம் நல்லா பாரு, நீ பாட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்ற. சந்தனா அவனை எச்சரித்தாள். என்னை நம்பு சந்தனா என்று ஹரிஷ் ஒற்றை வரியில் முடித்து கொண்டான். ஹரி சொன்னதை கேட்டு உற்சாகமடைந்த அந்த இளைஞன், உண்மையிலேயே உனக்கு நல்ல டேஸ்ட் என்றான். அக்ஷரா, இந்த பொருளுக்கான விலையை நான் கொடுக்குறேன் சொன்ன ஹரிஷ் அவனுடைய கார்டை எடுத்து நீட்டினான். உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுதா ஹரிஷ்? இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பாருங்க, தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீங்க அக்ஷரா கவலையுடன் சொன்னாள். அதற்காக அவள் ஹரிஷை நம்பவில்லை என்ற அர்த்தம் கிடையாது. இந்த விஷயத்தில் அவன் நிறைய முறை தன்னை நிரூபித்து விட்டான். ஆனாலும் அவளுக்கு அந்த ஐட்டத்தின் மீது ஏதோ ஒரு சந்தேகம் மிச்சமிருந்தது. நீங்களுமா இன்னுமே என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரலையா?
ஹரிஷ் சிரித்துக்கொண்டே கேட்டான். அதன் பிறகு அக்ஷரா எதுவும் பேசவில்லை. இப்போது அந்த இளைஞன் அவனுடைய பேக்கில் இருந்து ஒரு வளையலை எடுத்தான். அதை பார்த்ததும் அக்ஷராவின் கண்களில் வெளிச்சம் வந்தது. நீங்க இதையும் விற்க ஆசைப்படுறீங்களா என்று கேட்டாள். அக்ஷராவின் கண்களில் தெரிந்த உற்சாகத்தை பார்த்தவுடன் எல்லோரும் அந்த வளையலை உற்று நோக்கினர். இந்த வளையல் எனக்கு எதேச்சையாக கிடைச்சது. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு இதை நான் கொடுக்குறேன் சொன்ன அவன் அந்த வளையலை பத்திரமாக டேபிளின் மீது வைத்தான். அந்த வளையலின் நடுப்பகுதியில் வித்தியாசமான வடிவத்தில் ஒரு பெரிய ஸ்டோன் இருந்தது. அக்ஷராவின் ரியாக்ஷன் உடனே சீரியஸாக மாறியது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பக்கத்து கடைக்காரர்கள் திரும்பவும் தங்களுக்குள் பேசத் தொடங்கினர். இந்த வளையல் ரொம்ப அழகாக இருக்குல்ல, அந்த கல் எமரால்டா இல்லை டோர்மலினா சரியாக தெரியலையே, ஆனால் அந்த கல் ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்கே, அப்படி அது பழங்காலத்து பொருளாக இல்லைனா இதுக்குன்னு இருபத்தையாயிரரூவா கொடுக்கறது வேஸ்ட் என்று அவர்கள் பேசுவதை கேட்ட அந்த இளைஞன் உடனே அந்த வளையலுக்கான மொத்த அமௌண்ட்டையும் தருமாறு அக்ஷராவை கட்டாயப்படுத்தினான். நான் சொன்ன அமௌண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இல்லாட்டி நான் வேறு கடையை பார்த்துக்கிறேன் என்று அவன் கூறினான். அக்ஷரா அந்த வளையலை கவனமாக பார்த்தாள். ஒரு பக்கம் அவளுக்கு அந்த வளையல் பிடித்திருந்தாலும் அதற்கு அவன் சொன்ன விலை அதிகமாக தெரிந்தது. நான் அதை ஒரு டைம் பார்க்கலாமா? ஹரிஷ் அவளிடம் கேட்டான். தாராளமாக பார்க்கலாம், ஆனால் நான் சொன்ன ரேட்டுக்கு ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன் அந்த இளைஞன் முந்திக் கொண்டு சொன்னான். ஹரிஷ் அந்த வளையலை வாங்கி முதலில் எல்லா ஆங்கிளிலும் வைத்து பார்த்தான். அந்த கல்லை தலைக்கு மேல் உயர்த்தி சூரிய வெளிச்சத்தில் அது எப்படி தெரிகிறது என்பதை கவனித்தான். அதன் பிறகு தன் காதுக்கு பக்கத்தில் வைத்து அதை ஆட்டி பார்த்தான். ஃபைனலாக அக்ஷராவின் பக்கம் திரும்பிய அவன், நீங்கள் இதை தாராளமாக வாங்கலாம், அந்த ரேட்டுக்கு வர்த்து தான் இது என்றான். ஹரி, என்ன நீங்கள் அக்ஷராவே ஒரு எக்ஸ்பர்ட்டு, அவங்களுக்கு போய் ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த சந்தனா சங்கடத்துடன் சொன்னாள். அக்ஷராவின் குடும்பத்திற்கு ஆன்டிக் பிஸ்னஸில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பது சந்தனாவிற்கு தெரியும். அவளே ஒரு விஷயத்தை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஹரிஷ் அதை வாங்கலாம் என்று உறுதியாக சொன்னது அவளுக்கு வித்தியாசமாக இருந்தது. இல்லை, எனக்கு ஹரிஷ் மேலே முழு நம்பிக்கை இருக்கு, அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாகவே அக்ஷரா சொல்ல சந்தனா திகைப்புடன் பார்த்தாள். அவள் அவனுடன் மூன்று வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஹரிஷுக்கு இப்படி பழங்கால பொருட்களை மதிப்பிடும் திறன் இருப்பது அவளுக்கு இதுவரை தெரியாது. ஆனால் அங்கிருந்த கடைக்காரர்கள் வளையல் விஷயத்தில் ஹரிஷின் கணிப்பு தவறாகிவிட்டது, அவனால் இந்த முறை கண்டிப்பாக அக்ஷரா நஷ்டமடையப் போகிறாள் என்று பேசிக்கொண்டனர். ஹரிஷின் காதிலும் அந்த பேச்சுக்கள் விழுந்தது. அவர்களை நிமிர்ந்து பார்த்த ஹரிஷ், இங்கிருக்கிற யாராவது மோஷி அப்படிங்கிற பழங்குடியின மக்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா என்று கேட்டான். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து தெரியாது என்று தலையாட்டினார்கள். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவோட வடபகுதியில் வாழ்ந்தவங்க. இயற்கையாக அவங்களுக்கு கிடைக்கிற கற்களில் வித்தியாசமாக இருக்கிறத தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி நகைகள் செஞ்சு போட்டுக்குவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கற்கள் மேலே அவங்களுக்கு நிறைய நம்பிக்கைகளும் இருந்துச்சு. நான் இதை அந்த மக்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுற பகுதிகளில் இருக்கிற குகை ஓவியங்களில் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கல்லோட தன்மை மாறாமல் அப்படியே இருக்க சில மூலிகைகளை பயன்படுத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த கல் இன்னுமே புதுசு மாதிரி இருக்கு. அநேகமாக இதுக்கு ஜோடியாக இன்னொரு வளையல் இருக்கணும். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்து அந்த வளையலும் கிடைச்சதுன்னா ரெண்டையும் சேர்த்து ஈஸியாக மூணு லட்சத்துக்கு மேலே விற்கலாம். அதுக்கு மேலே எவ்வளோக்கு வேணாலும் விற்கிறது நம்ம திறமையை பொறுத்தது. அவன் சொன்ன விவரங்களை எல்லோரும் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டனர். அக்ஷரா ஏன் அவனை இந்த அளவிற்கு நம்புகிறாள் என்பது சந்தனாவுக்கு புரிவது போல இருந்தது. அவள் ஹரிஷை ஒரு வெறுமையுடன் பார்த்தாள். இத்தனை வருடங்களில் அவனை அவள் முழுதாக தெரிந்து கொள்ளவே இல்லை என்று தோன்றியது. சடனாக ஹரிஷ் அவளுக்கு தெரியாத ஒரு அந்நியனாக தோற்றமளித்தான். அப்படின்னா சரி, நான் இவர் கேட்ட பணத்தை கொடுத்துட்றேன் சந்தோஷமாக சொன்ன அக்ஷரா அந்த இளைஞனுடைய அக்கவுண்டிற்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை டிரான்ஸ்ஃபர் செய்தாள். எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் போதும்னு நான் எப்போ சொன்னேன்? விற்க வந்தவன் கேட்க அக்ஷரா அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தாள். எனக்கு வளையலுக்கு ஒரு லட்ச ரூபா வேணும், நீங்கள் இன்னும் எனக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தரணும் அவன் சீரியஸாக சொன்னான். சார் என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நான் ஏற்கனவே உங்களுக்கு பணத்தை மாற்றி விட்டுட்டேன். இப்போ போய் அது பத்தாது இன்னும் வேணும்னு சொல்கிறீங்க? அக்ஷரா கடுப்புடன் கேட்டாள். அவர் சொன்னதை நீங்களும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. ரெண்டு வளையலும் சேர்ந்து மினிமம் த்ரீ லேக் ருபீஸ் போகும்னு சொன்னார். இப்போ ஒன்று மட்டும் இருக்கிறதுனால நான் பெரிய மனசு பண்ணி ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் லாபம் வச்சு விற்றுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். கண்களில் பேராசை மின்ன கூறினான். ஒரு விலையை சொல்லிவிட்டு அதன் பிறகு திரும்பவும் மாற்றி பேசுவதற்காக எல்லோரும் அந்த இளைஞனை திட்ட ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த இளைஞன் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், என்னோட விலை ஒன் லேக் தான், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்குங்க, இல்லாட்டி நாம் இந்த டீலை கேன்சல் பண்ணிக்கலாம் என்று திமிராக கூறினான். அக்ஷராவுக்கு அதை கேட்க வருத்தமாக இருந்தது. ஹரீஷ் சொன்னது போல அந்த இன்னொரு ஜோடி வளையல் கிடைத்தால் மட்டுமே அந்த அளவுக்கு விலை போகும். அவன் அதை பற்றி எக்ஸ்பிளைன் செய்ததிலிருந்து அவளுக்கு அதன் மீது ஒரு ஆர்வம் வந்திருந்தது. அதற்காக அந்த இளைஞன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் செல்ல அவளுக்கு விருப்பமில்லை. அப்படின்னா நாங்கள் அனுப்பின அமௌண்ட்டை திரும்ப எங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுட்டு நீங்கள் இந்த கடையை விட்டு வெளியே போகலாம், அக்ஷரா இறுக்கமான குரலில் சொன்னாள். பிஸ்னஸ்கென்று அவர்கள் சில எத்திக்ஸை கடைபிடித்தார்கள். அதன் அடிப்படை கூட தெரியாமல் வியாபாரம் பேச வந்திருந்த அந்த இளைஞனை அவள் அடியோடு வெறுத்தாள். நான் பிஸ்னஸ் பேசும்போது எனக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. ஒரு தடவை பணம் என் பாக்கெட்டுக்கு வந்துருச்சுன்னா அதை நான் திரும்பவும் வெளியில் எடுக்க மாட்டேன். அந்த இளைஞன் மறுபடியும் அலட்சியமாக பதிலளித்தான். அவன் முகத்தில் ஒரு வில்லனுக்கான சிரிப்பு இருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த மற்றவர்கள் அந்த இளைஞன் நடந்து கொண்ட விதத்தை கண்டு எரிச்சல் அடைந்தார்கள். டீல் கேன்சல் ஆச்சுன்னா பணத்தை திருப்பி தர்றதானே நியாயம். இவனை இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், இவனெல்லாம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் சரியா வரும் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அதற்கு மேல் கோபத்தை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியாத அக்ஷரா, செக்யூரிட்டி நீங்க உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, பணத்தை கொடுக்காம இவன் எப்படி இங்கிருந்து போறான்னு பாத்திரலாம் என்று சத்தமாகச் சொன்னாள். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று ஹரிஷ் எதிர்பார்க்கவில்லை. அவன் மெதுவாகச் சென்று அந்த இளைஞனின் தோளை தட்டினான். என் பிரதர், பிஸ்னஸ்னா ஒரு நியாயம் வேண்டாமா? நீங்கள் தான் அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்க.
பணம் வாங்குற வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு அப்புறம் முடியாதுன்னு மாற்றி பேசுகிறீங்க. சரி, அது கூட ஓகே. டீல் வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் பண்ண பணத்தையும் திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அது எப்படி சரியாக இருக்கும்? ஹரிஷ் முடிந்தவரை அமைதியாக கேட்டான். முதல்ல என் மேலே இருந்து கையடுறா. நான் யாருன்னு தெரியுமா? என் பேர் ரூபன். இந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் என்னோட கசின் நீரஜ் ரவிச்சந்திரனை பற்றி கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சொல்லிக்கொண்டே ஹரிஷின் கையை அவன் தள்ளிவிட முயற்சித்தான். ஆனால் ஹரிஷுடைய பிடி இறுக்கமாக இருக்க அந்த ரூபன் அதிலிருந்து விடுபட போராடினான். அப்போது அவனுடைய பேக்கிலிருந்து சில பழங்கள் கீழே விழுந்து உருண்டது. என்னதெல்லாம்? ஹரிஷ் அந்த பழங்களை பார்த்து கேட்டான். அதை கவனிக்காத ரூபன், நீங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால என்னை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் நடக்காது. நான் இப்போவே என்னோட அண்ணனை கூப்பிடுறேன். அவர் மட்டும் இங்கே வந்தாருன்னா உங்கள் எல்லாரோட நிலைமையும் அதோ கதிதான். ரூபன் ரொம்பவே நம்பிக்கையுடன் கூறினான். அடுத்து என்ன நடக்குமோ என்று எல்லோரும் யோசிக்க அந்த இடமே அமைதியாக இருந்தது. இது யாரோட இடங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் இருக்கிற இடத்துல என்னோட ரூல்ஸ் படி தான் பிஸ்னஸ் நடக்கணும் பிடிவாதமாக சொன்ன ரூபன், நீரஜ் அண்ணாவோட கம்பேர் பண்ணும்போது நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று ஹரிஷை பார்த்து நக்கலாக கூறினான். அவனை பிடிச்சு முதல்ல வெளியே தள்ளுங்க, அக்ஷரா கோபமாக சொன்னாள். எவ்வளோ திமிர் இருந்தா நான் விடுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் விடாம பிடிச்சிருப்ப. ஒரு வழியாக ஹரிஷின் பிடியில் இருந்து வெளிவந்து ஒரு அடி பின்னால் நகர்ந்து நின்ற ரூபன் கத்தினான். வேகமாக அவனுடைய போனை எடுத்து கான்டாக்ட் லிஸ்டில் இருந்த ஒரு நம்பருக்கு கால் செய்தான். அதன் பிறகு அவர்களை திரும்பி பார்த்தவன், நீங்கள் எல்லாரும் தேவையில்லாத பிரச்சனையில தலையை கொடுத்துருக்கீங்க, இப்போ என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்க, விரலை நீட்டி எச்சரித்தான். அந்த பக்கம் நீரஜ் போனை எடுத்தவுடன், நீரஜ் அண்ணா, இவங்க என்னை சுத்து போட்டுட்டாங்க, நீங்கள் உடனே அக்ஷரா ஆன்டிக்ஸ் ஜுவல்லரிக்கு நம்ம ஆளுங்களை அனுப்புங்க, அப்பதான் நம்ம யாருன்னு இவங்களுக்கு புரியும் என்று அவசரமாக சொன்னான்.
இந்த தடவை என்னத்தை பண்ணி தொலைச்ச?
என்ற நீரஜின் ஆழமான வாய்ஸை அங்கிருந்த எல்லாருமே தெளிவாக கேட்க முடிந்தது. ரூபன் நீரஜ் போன்ற ஒரு ஆளிடம் ஹெல்ப் கேட்கிறான் என்றவுடன் அவர்கள் பதட்டமடைந்தார்கள். சிலர் அப்போதே கதவை நோக்கி நடக்கத் தொடங்கியிருந்தார்கள். இங்கிருந்து யார் வெளியே போகக்கூடாது, நீங்க ஒவ்வொருத்தரும் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும், ரூபன் கத்தினான். எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமான அவன் இப்போது தன்னை ஒரு விக்டிமாக காட்டிக்கொள்ள முயற்சித்தான். அண்ணா, நான் இங்க ரெண்டு பழங்கால பொருட்களை விற்க வந்தேன். ஆனால் இவங்க எல்லாரும் என்னை ஏமாத்த பார்க்குறாங்க. அது ஏன்னு தட்டி கேட்டா காசை கொடுத்துட்டு இங்கிருந்து போக சொல்றாங்க. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? அப்பாவியான குரலில் அவன் கேட்டான்.
நீ ஒன்றும் பயப்படாத, நான் அங்கே வந்துக்கிட்டே இருக்கேன்.
நீரஜ் கத்தியது இப்போதும் தெளிவாக வெளியில் கேட்டது.
என் பேரை சொன்னதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி செய்கிற தெனாவட்டு யாருக்கு இருக்குன்னு இப்பவே நான் பார்த்தாகணும்.
சொன்ன நீரஜ் உடனே அங்கு செல்ல கிளம்பினான். அதே நேரத்தில் இங்கே ரூபனும், எல்லாரும் கேட்டீங்கல்ல, உனக்கு ஏதாவது சென்ஸ் இருந்தால் நான் கேட்ட ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணு, இல்லாட்டி நீரஜ் உன்னையும் இந்த கடையையும் சும்மா விட மாட்டான் என்று அக்ஷராவை வெளிப்படையாகவே மிரட்டினான். அக்ஷராவிற்கு கோபமாக வந்தது. அவளால் பேசக்கூட முடியவில்லை. அக்ஷரா, பேசாமல் அவன் கேட்ட காசை கொடுத்துருமா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அவன் சொன்ன மாதிரி அந்த ரவுடி பையன் இங்கே வந்தா உனக்கு தான் சிக்கலாகும் என்று அங்கிருந்தவர்கள் அக்ஷராவிற்கு அட்வைஸ் செய்ய தொடங்கினர். சிலர் ஹரீஷிடம் திரும்பி, நீ தான் இத்தனைக்கும் காரணம் என்று அவனை திட்டவும் செய்தனர். ஆனால் யாருமே ரூபன் வாங்கிய பணத்தை திருப்பி கேட்க தயாராக இல்லை. கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் பெரிய நியாயஸ்தர்கள் போல பேசியவர்கள் இப்போது அப்படியே பிளேட்டை மாற்றியிருந்தனர். அவர்கள் எல்லோரும் ஹரீஷை குற்றம் சாட்டும் விதமாக பார்த்தனர். அவன் மட்டும் அந்த வளையலின் உண்மையான மதிப்பை பற்றி சொல்லாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது என்று நினைத்தார்கள். ஆனால் ஹரீஷ் வாயை திறந்து சொன்னதற்கு மெயின் ரீசனே அவர்கள்தான் என்பதை வசதியாக மறந்துவிட்டார்கள். எப்போதும் கவனமாக இருக்கும் ஹரீஷுமே அந்த வளையல் மீதிருந்த ஆர்வத்தில் தன்னை மறந்து சொல்லிவிட்டான். அதை நினைத்து அவனுக்கே சங்கடமாக இருந்தது. அக்ஷராவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இருபத்தைந்தாயிரம் அவளுக்கு ஒரு பெரிய பணமே இல்லை. ஆனால் அந்த ரூபன் நடந்து கொண்ட விதத்தை அவளால் சகித்து கொள்ள முடியவில்லை. கொஞ்ச நேரம் கழிய இரண்டு பெரிய கார்கள் கடை வாசலில் சர் என்று வந்து நின்றது. என் கசின் மேல கை வச்சது எவன்டா? நீரஜ் கத்திக்கொண்டே உள்ளே வந்தான். அதை கேட்டு ஹரீஷை தவிர அந்த ரூமில் இருந்த அனைவரும் பயந்து நடுங்கினர். நீரஜை பார்த்ததும் ரூபன் வேகமாக ஓடி வந்தான். நான் கொண்டு வந்த பொருட்களை அவங்க கிட்ட கொடுத்துட்டு போகலைன்னா என்னை போலீஸில் பிடிச்சி தருவேன்னு மிரட்டுறாங்கண்ணா, நீ ஏன் வந்து என்னன்னு கேளுண்ணா என்று கூப்பிட்டான். அது எப்படி நடக்கும்? யார் இந்த கடையோட இன்சார்ஜ்? நீரஜ் சத்தமாக கேட்க அக்ஷராவின் முகம் வெளிரியது. அவள் நீரஜின் முன்னால் போவதற்காக ஒரு அடி எடுத்து வைக்க ஹரிஷ் அவள் முன் கை நீட்டி தடுத்தான். நீரஜும் அந்த காட்சியை பார்த்தான். நீரஜ், இந்த ஷாப்போட ஓனர் அவன் இல்லை, அந்த பொண்ணு தான். ரூபன் அக்ஷராவை கை காட்டினான். ஆனால் நீரஜ் அவனுக்கு பதில் சொல்லவில்லை. அவன் ஹரீஷையே வெறுமையாக பார்த்து கொண்டிருந்தான். அவனுடைய ரியாக்ஷன் கோபத்திலிருந்து குழப்பத்திற்கு மாறி பின்பு பயமாக வெளிப்பட்டது. நீரஜ், உன் ஆளுங்களை கூட்டிட்டு வந்து இங்கே பிரச்சனை பண்ற அளவுக்கு பெரிய ஆளாயிட்ட போல, ஹரீஷ் கிண்டலாக கேட்டான். அதை கேட்டதும் நீரஜின் பின்னால் இருந்த ஆட்கள் பீதியடையத் தொடங்கினர். அதிலும் முக்கியமாக ஹரீஷை பற்றி தெரிந்தவர்கள். ஏய், என்ன என் அண்ணனை பற்றி இப்படி பேசுற? அவர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு பயம் வரல? அங்கிருந்தவர்கள் அந்த காட்சியை நம்ப முடியாமல் கண்களை தேய்த்து கொண்டு மீண்டும் பார்த்தனர். எப்ப பார்த்தாலும் என்ன வம்புல மாட்டி விடுறதே உனக்கு வேலையா போச்சு. அவனை திட்டிய நீரஜ், நான் உங்ககிட்ட அப்புறமா பேசிக்கிறேன் என்றான். பின்பு ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை எடுத்து விட்டவன் மெதுவாக ஹரிஷை நோக்கி நடந்தான். நீரஜ் ஹரிஷை பார்த்து வருவதைக் கண்ட அக்ஷரா பதட்டமடைந்தாள். சந்தனாவோ அங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து பிரம்மை பிடித்தது போல நின்றாள். ஆனால் அடுத்து நடந்த சம்பவம் அங்கிருந்த எல்லோரையும் பிரமிப்பில் ஆழ்த்தியது. சாரி ஹரிஷ்னா, உங்ககிட்டயே இவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல.
நீரஜ் ஹரிஷிடம் பணிவாக மன்னிப்பு கேட்டான். ஹரிஷுக்கு எப்படி நீரஜை தெரியும் என்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். அதுவும் ஹரிஷின் முன்னால் நீரஜின் ஆட்டிடியூட் தலைகீழாக மாறியிருந்தது. அப்படின்னா இவனை நீதான் இங்கே அனுப்புனியா? ஹரிஷ் அவனை நேராக பார்த்து கேட்டான். உடனே நீரஜின் முகம் மாறியது. ஏண்டா அப்படியே எரும மாடி மாதிரி நிற்கிற, முதல்ல இங்கே வா என்று ரூபனை பார்த்து கத்தினான். நீரஜின் இன்னொரு பவர்ஃபுல்லான அறையை தாங்க முடியாது என்பதால் ரூபன் கன்னத்தில் கை வைத்தபடி அவனுக்கு பக்கத்தில் சென்றான். என்ன இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்க? முதல்ல ஹரிஷ் அண்ணா கிட்ட மன்னிப்பு கேளு. இங்கே நான் வந்ததால நீ தப்பிச்ச. தீபக் மட்டும் வந்திருந்தான் உன்னை வெட்டி இங்கே குழி தோண்டி புதைச்சிருப்பான். நீரஜ் அடிக்குரலில் மிரட்ட ரூபனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. ஐயோ, நிஜமாவே இவன் யாருன்னு தெரியாமல் நாம பாட்டுக்கு வாய் விட்டுட்டோமே. நம்ம அண்ணாவுக்கே இவன் அண்ணான்னா கண்டிப்பாக ஏதோ பெரிய டான் தான் போல. மனதிற்குள் நினைத்தவன் ஹரிஷின் காலில் விழாத குறையாக மன்னிப்பு கேட்டான். மன்னிச்சிருங்க சார், நான் அப்படி செஞ்சது தப்பு தான். ப்ளீஸ் தீபக் அண்ணா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. கெஞ்சுவது போல கேட்டவனை முறைத்து பார்த்தான் ஹரிஷ். அதன் பிறகு நீரஜின் பக்கம் திரும்பியவன், ஏன் நீரஜ், அக்ஷராவை மிரட்டி பணம் புடுங்கிறதுக்காகவே இவனை இங்கே அனுப்புனியா? நீ இங்கே வந்த உடனே எங்களெல்லாம் ஏதோ கிழிச்சு தூள் தூளாக பறக்க விட்டுருவேன்னு இவன் சொன்னான். ஹரிஷ் சொல்ல நீரஜ் கொலை வெறியோடு ரூபனை முறைத்தான். இவன் முறைக்கிறத பார்த்தா இன்னும் நிறைய அற பாக்கி இருக்கும் போலையே. ரூபன் தன் கைகளை வைத்து கன்னங்களை பொத்திக் கொண்டான். ஐயோ அண்ணா, அப்படிலாம் இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நீரஜ் வேகமாக மறுத்தான். தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா? நான் தான் அந்த ரெண்டு பொருட்களையுமே செக் பண்ணேன். அவன் கேட்ட காசை கொடுக்கவும் சொன்னேன். கடைசியில் எனக்கே பிரச்சனை வர்ற மாதிரி என்னை நம்பி வேலை கொடுத்தவங்களே மிரட்டுறான். இப்போ அவங்க என்னை வேலையை விட்டு வெளியே அனுப்பணுமா? அதுதான் உங்களோட ஆசையா? ஹரிஷ் கோபத்தோடு கேட்டான். சத்தியமாக இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இவன் யாரோ பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்னதுனால தான் வந்தேன். நீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இப்படி நடந்திருக்காது. நீரஜ் ஹரிஷிடம் மன்றாடி கேட்டான். நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் கசின் அக்ஷரா கிட்ட தான் வம்பு பண்ணி மிரட்டினான் சொன்ன ஹரிஷ் கை கட்டி அசையாமல் நிற்க நீரஜ் வேகமாக அக்ஷராவிடம் போனான். மேடம், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. இவன் சம்டைம்ஸ் இப்படி தான் ஏதாவது ஏடாகூடமாக பண்ணி வச்சிருவான். எனக்காக நீங்கள் அவனை மன்னிச்சிருங்க என்று மனதார மன்னிப்பு கேட்டான். நீங்கள் ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிறீங்க மிஸ்டர் நீரஜ். ஆனால் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்கள் இல்லை. அக்ஷரா குறிப்பாக ரூபனை பார்த்தாள். அவள் நினைப்பதை புரிந்து கொண்ட நீரஜ், அவங்க சொன்னது உன் காதில் விழலையா? ஒழுங்கா மேடத்துக்கிட்ட மன்னிப்பு கேளு என்று அதட்டினான். கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் இதே வார்த்தையை தான் அக்ஷராவிடம் சொன்னது ரூபனுக்கு ஞாபகம் வந்தது. கடைசியில் அது தனக்கே பேக்ஃபயர் ஆகும் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. இன்னும் யார்கிட்டலாண்டா நான் மன்னிப்பு கேட்கணும்? தெரியாதனமா அந்த கடைக்கு வந்துட்டேன், என்னை விட்டுருங்கடா. ரூபன் கிட்டத்தட்ட அழும் நிலைமையில் இருந்தான். இப்போ எல்லாமே ஓகேவா ஹரிஷ் அண்ணா? நீரஜ் ஆர்வத்துடன் கேட்டான். எங்களுக்கு எல்லாம் ஓகே தான் சொன்ன ஹரிஷ் திரும்பி ரூபனை பார்த்தான். உன் பேக்ல இருந்து விழுந்துச்சுல அந்த ஃப்ரூட்ஸ், அதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போகிறதுல உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே?
என்று ஹரீஷ் கேட்க, அதெல்லாம் இல்லையே வேகமாக தலையாட்டிய ரூபன் கீழே கிடந்த பழங்களை பொறுக்கி ஹரீஷின் முன்னால் இருந்த டேபிளில் வைத்தான். கொஞ்ச நேரம் அந்த பழங்களை உற்று பார்த்த ஹரீஷ் நம்ப முடியாத அதிசயத்துடன் நிமிர்ந்தான். இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது கேட்ட ஹரீஷின் வாய்ஸில் மிதமிஞ்சிய ஆர்வம் தெரிந்தது. ஹரீஷ் மீண்டும் மீண்டும் அந்த பழத்தை ஆராய்ந்தான். அவனுடைய கெஸ்ஸிங் சரியாக இருந்தால் சைமனின் ஆபீஸிலிருந்து எடுத்து வந்த புத்தகத்தில் ரேரான பழம் என்ற குறிப்புடன் இருந்தது இந்த பழத்தின் போட்டோதான். பல மூலிகை மருந்துகளை சுத்திகரிக்கும் சக்தி அந்த பழத்திற்கு இருப்பதாக புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனால்தான் ஹரீஷ் அந்த பழத்தின் மீது அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்டினான். அண்ணன் கேட்குறாருல, சொல்றா, வாயில் என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? நீரஜ் திரும்பி ரூபனை மிரட்டினான். பேச முடிஞ்சா நான் என்ன சொல்ல மாட்டேன்னு நான் சொல்கிறேன். நீ அரைஞ்ச அறையில் ஆல்ரெடி எத்தனை பல்லு உள்ள கழண்டு கிடக்குதுன்னே தெரியல. இதில் பேசு பேசுனா எப்படி பேசுறது? மரியாதையாக அந்த இருபத்தஞ்சாயிரத்தை வாங்கின உடனே கமுக்கமாக இடத்த காலி பண்ணிட்டு போயிருக்கலாம். கொஞ்சம் பேராசைப்பட்டுட்டேன், அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சு செஞ்சுட்டாங்க. மனதிற்குள் புலம்பிய ரூபன், அது வந்துங்க சார், நான் ஒரு மலை பிரதேசத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ஃப்ரூட்ஸ் கடையில் அதை வச்சுருந்தாங்க. கடைக்காரருக்கே இதோட பேர் தெரியல. மற்ற ஃப்ரூட்ஸோடு இது ரொம்ப வித்தியாசமாக இருந்ததால் ஒரு ஆர்வ கோளாறுல வாங்கிட்டேன். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. அதான் பழுக்க வச்சு சாப்பிட்லான்னு பேக்கில் போட்டிருந்தேன். ரூபன் பயத்துடன் ஒரு வழியாக சொல்லி முடித்தான். சரி நீரஜ், அவனை கூட்டிகிட்டு போ. இன்னொரு தடவை இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோ, ஹரீஷ் உத்தரவிட்டான். நீரஜ் அவனுடைய முழங்கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்ல ஒரு நிமிடம் தயங்கி நின்ற ரூபன் திரும்பி அந்த வளையலை பார்த்தான். ஹரீஷ் என்ன என்பதைப் போல புருவத்தை உயர்த்தி கேட்க, இல்லை அந்த வளையலு என்று இழுத்தான் அவன். என்னது சரியா கேட்கல, இங்கே பக்கத்தில் வந்து சொல்லு. ஹரீஷ் ஒரு சின்ன சிரிப்புடன் கையசைத்து கூப்பிட்டான். டேய், இத்தனை வாங்கினதுக்கு அப்புறமும் உனக்கு புத்தி வரலையாடா? அப்படி பாசமாக கூப்பிட்றாருன்னு பக்கத்தில் போயிடாத. நான் அடித்ததில் கண்ணை மட்டும்தான் வீங்கியிருக்கு. அவர் அடித்தாருன்னு வச்சுக்கோ, கண்ணாமூழி ரெண்டும் அப்படியே தெரிச்சு வெளியே வந்துடும். உனக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம ஆளுங்களை கேட்டுக்கோ. ஒத்த வளையலுக்கு ஆசைப்பட்டு மொத்தமாக உசுர விட்டுறாத. நீரஜ் மெதுவாக சொல்ல அவன் சொன்ன விதத்திலேயே ரூபனின் முகம் பேயறைந்தது போல மாறியது. இல்லை சார், பரவாயில்ல, அந்த வளையலை நீங்களே வச்சுக்கோங்க. அந்த இருபத்தஞ்சாயிரத்தை கூட உங்களுக்கே திருப்பி மாற்றி விட்டுறேன். அதைத்தான் சொல்ல வந்தேன் சார். ரூபன் பதட்டத்துடன் பதில் சொன்னான். அதெல்லாம் வேண்டாம், அந்த அமௌண்ட்டை நீயே வச்சுக்கோ. நீ கொடுத்த பொருளுக்கு அந்த அமௌண்ட்டு கரெக்டு தான். ஹரீஷ் சொல்ல, ரொம்ப நன்றி சார் என்று கூறிய ரூபன் அதற்கு பிறகு ஹரீஷை திரும்பி கூட பார்க்கவில்லை. வந்த வேலை முடிந்துவிட்டதால் ஹரீஷும் ரொம்ப நேரம் அங்கு இருக்கவில்லை. அவன் அக்ஷராவிடம் சொல்லிவிட்டு சந்தனாவை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். உனக்கும் அந்த நீரஜுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அவன் உன்கிட்ட அவ்வளோ ரெஸ்பெக்டாக நடந்துக்கிட்டான்? வெளியே வந்தவுடன் சந்தனா சந்தேகத்துடன் கேட்டாள். அப்பாடா, இந்த பிரச்சனையில் நகை வாங்கின இஷ்யூவை மறந்துட்டா. நிம்மதி பெருமூச்சு விட்ட ஹரீஷ், அதுவா, அவன் வேற யாரும் இல்லை, நம்ம தீபக்கோட தம்பி தான்.
நான் தீபக்கோட ஃப்ரெண்டுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதான் அவனோட அண்ணங்கிட்ட வத்தி வச்சிருவனோ என்னமோன்னு பயந்து அப்படி நடந்துக்கிறான். ஹரிஷ் நிதானமாக பதில் சொன்னான். சந்தனா நிமிர்ந்து தன்னுடைய கணவனை பார்த்தாள். எப்போதும் மற்றவர்களால் இழிவாக பார்க்கப்படும் அவன் இப்போது ரொம்பவே வித்தியாசமாக தெரிந்தான். அப்போது யாரோ அவர்களை கூப்பிடும் சத்தம் கேட்க இருவரும் திரும்பி பார்த்தனர். அக்ஷரா தான் மூச்சு வாங்க ஓடி வந்து நின்றாள். ஹரிஷ், நீங்கள் பண்ண ஹெல்ப்புக்கு நான் உண்மையிலேயே thanks சொல்லணும் அவள் சொல்ல. இதுக்கா மூச்சு வாங்க ஓடி வந்தீங்க? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அதுக்கு பதிலாக எனக்கு சம்பளத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுக்க மறந்துடாதீங்க என்று சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான் ஹரிஷ். அவனுடைய காலில் மிதித்த சந்தனா, யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க, உனக்கெல்லாம் அங்கே வேலை போட்டு கொடுத்ததே பெரிய விஷயம் என்று சொன்னாள். அக்ஷராவின் கடைக்குள் நிற்கும் பொழுது அங்கிருந்த பக்கத்து கடைக்காரர்கள் ஹரிஷ் அங்கே வேலை பார்ப்பது பற்றியும் அக்ஷரா அவனுக்கு பேசியிருக்கும் சேலரி பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதை கேட்டபோதுதான் ஹரிஷ் ஒரு பார்ட் டைம் ஜாப் போல இதை செய்வது தெரிந்தது. ஓ, அதான் இவங்கிட்ட நிறைய காசு புழங்குதா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவனோட முதலாளிக்கு ஏதோ டீல்லாம் முடிச்சு கொடுத்ததா சொன்னா, இங்கே பார்த்தா முழுசா சந்திரமுகியாவே மாறி நிற்கிறான். இத்தனை டேலண்ட் வச்சுக்கிட்டு இவ்வளோ நாளாக ஏன் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருந்தான்? சரி, அது அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரணும் போல. நமக்கு இப்போ தான் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நினச்சிக்க வேண்டியதுதான் என்று தனக்குள் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள் சந்தனா. அதனால்தான் ஹரிஷிடம் அந்த நகை விஷயத்தை பற்றி அவள் திரும்பவும் பேச்செடுக்கவில்லை. அதுக்காக மட்டும் வரல, இது லஞ்ச் டைம், உங்கள் ரெண்டு பேருக்கும் என் வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அக்ஷரா சொல்லி கொண்டு இருக்கும் பொழுதே, ஹாய், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே இங்கே? அவர்களுக்கு பின்னால் ஒரு ஆச்சரிய குரல் கேட்டது. வாய்ஸை வைத்து தர்ஷினி என்று கேட்டுக்கொண்டே சந்தனா நிமிர தர்ஷினி அவள் முன்னால் வந்து நின்றாள். ஆமா தர்ஷினி, எங்க பின்னாடி எதுவும் ஸ்பை வச்சிருக்கியா என்ன? நாங்கள் எங்கே போனாலும் நீ பின்னாடியே வந்து நிற்கிற, கேட்டா எதேச்சியான சொல்ற? ஹரிஷ் கிண்டலுடன் கேட்டான். என்ன பாஸ் இப்படி சொல்லிட்டீங்க? தர்ஷினி ஏதோ சொல்ல வர ஹரிஷ் அவசரமாக கண்ணை காண்பித்தான். உடனே நாக்கை கடித்து கொண்டவள், அதில் ஹரிஷ், நான் சும்மா ஷாப்பிங் வந்தேன், அப்போ தான் சந்தனா மாதிரி தெரியுதேன்னு கூப்பிட்டு பார்த்தேன், அதுக்குள்ள நீங்கள் என்று முன்பு போலவே அவனுடைய பெயரைச் சொல்லி அழைத்து பேசினாள். அவள் பாஸ் என்றவுடன் கேள்விக்குறியுடன் நிமிர்ந்த சந்தனா அவள் ஹரிஷ் என்று சொல்லி சாதாரணமாக பேசவும் தன்னுடைய காதில்தான் தவறாக விழுந்திருக்கும் என்று நினைத்து கொண்டாள். அப்புறம் அக்ஷரா, நீங்கள் என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க ஹரிஷ் ஞாபகப்படுத்தினான். அதான் உங்களை என் வீட்டுக்கு லஞ்ச் சாப்பிட கூப்பிட்டேன். தர்ஷினி, நீங்கள் சந்தனாவோட ஃப்ரெண்டா? அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக எங்கள் கூட லஞ்சுக்கு வரணும் அக்ஷரா இயல்பாக அழைத்தாள். ஹரிஷ் அதற்கு பதில் சொல்வதற்கு முன்பாக சந்தனா முந்திக் கொண்டாள். நீங்கள் கூப்பிட்டதுக்கு ரொம்ப thanks Akshara என்று அவளுடைய வீட்டிற்கு வருவதற்கு சம்மதம் தெரிவித்தாள். அக்ஷராவுடன் நல்ல உறவை வளர்த்து கொண்டால் அவளுடைய ஃபேமிலி பிசினஸிற்கு உதவும் என்று சந்தனா நினைத்தாள். அவர்களுடைய வட்டாரத்தில் அக்ஷராவின் குடும்பத்திற்கு என்று ஒரு நல்ல பெயர் இருந்தது. உடனே அக்ஷரா ஹரிஷிடம் தன்னுடைய வீட்டு அட்ரஸை கொடுத்தாள். அவளுடைய வீடு சென்னைக்கு அவுட்டரில் ஒரு பண்ணை வீடு போல அமைந்திருந்தது. காரை விட்டு இறங்கியதும் ஹரிஷ் அந்த வீட்டை நம்ப முடியாமல் பார்த்தான். கண்ணு கெட்டிய தூரம் வரை பக்கத்தில் கட்டிடங்கள் எதுவுமே தெரியவில்லை.
மொத்தமாக விவசாய நிலத்தை ஏக்கர் கணக்கில் வளைத்து போட்டு அதன் நடுவில் அந்த வீட்டை கட்டியிருந்தார்கள். இவங்க பிஸ்னஸ் உண்மையிலேயே ரொம்ப நல்லா போகுதுன்னு நினைக்கிறேன், ஹரிஷ் தனக்குள் சொல்லிக்கொண்டான். எல்லோரும் உள்ளே சென்று சோஃபாவில் உட்கார சந்தனா அந்த வீட்டை ஆச்சரியத்துடன் சுற்றி பார்த்தாள். அப்பொழுதுதான் ஒரு வித்தியாசம் அவளுடைய கண்ணில் பட்டது. அக்ஷரா, கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆனால் ஏன் உங்கள் வீட்டில் ஒரு பழங்கால பொருள் கூட இல்லை என்று கேட்டாள்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.